ஒரு பிச்சைக்காரன் சார் எனக்கு திடீரென்று நான் வேறு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன் எதுவும் கிடைக்கவில்லை உங்களை பார்த்தால் பெரிய மனிதர் போல இருக்கிறீர்கள் எனக்கு நீங்கள் ஒரு வேலை வாங்கி கொடுத்தால் பிச்சை எடுப்பதை விட்டு விடுகிறேன் உனக்கு நிச்சயம் உதவ வேண்டும் என்று தோன்றுகிறது ஆனால் வேலை வாங்கி தரும் எண்ணம் எனக்கு இல்லை வேறு ஒன்றை மனதில் வைத்திருக்கிறேன் வேறு ஒன்னா எதுவா இருந்தாலும் சரி என் பிரச்சனை தீர்ந்தா போதும் என்றான் பிச்சைக்காரன் உன்னை என்னுடைய பிசினஸ் பார்ட்னர் ஆக்க போகிறேன் என்னது பிசினஸ் பார்ட்னரா ஆமாம் எனக்கு சொந்தமாக பல நூறு ஏக்கரில் விவசாய நிலம் இருக்கிறது அதில் விளையும் தானியங்களை நீ சந்தையில் விற்கலாம் உனக்கு கடை வைக்க இடம் தானியம் உட்பட அனைத்தையும் தருகிறேன் நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான் தானியங்களை விற்று லாபத்தில் எனக்கு பங்கு தர வேண்டும் அவ்வளவுதான் முதலீடே வாய்ப்பா கடவுள் கண்ணை திறந்துட்டாண்டா குமார் என்று பிச்சைக்காரன் மனம் குதுகுலத்தில் மூழ்கியது சார் அது வந்து லாபத்தை நாம எப்படி பிரிச்சுக்க போறோம் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் எனக்கு பத்து சதவீதமா இல்ல உங்களுக்கு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் எனக்கு அஞ்சு சதவீதமா எப்படி என்று ஆர்வத்தோடு கேட்டான் இல்லை நீ தொண்ணூறு சதவீதம் எடுத்துக்கிட்டு எனக்கு பத்து சதவீதம் ஒரு கணம் பேச்சே வரவில்லை என்ன சார் நம்ப கேட்டான் உனக்கு சதவீதம் எனக்கு ஜஸ்ட் பத்து சதவீதம் அது நீ நினைக்கிறத விட நிறைய என்கிட்ட இருக்கு இந்த பத்து சதவீதம் கூட நான் கொடுக்க சொல்றது என் தேவைக்காக இல்ல உனக்கு நன்றி உணர்ச்சி என்றைக்குமே இருக்கணும் எனக்கு வாழ்க்கையே பிச்சை போட்ட தெய்வமே நான் உனக்கு என்னைக்குமே நன்றி பிச்சைக்காரன் அந்த செல்வந்தரின் கால்களில் விழுந்து விட்டான் இவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி அனைத்தும் நடைபெற துவங்கியது பிச்சைக்காரனிடம் செல்வம் குவி ஆரம்பித்தது முதலில் பணம் ஆயிரங்களில் புரள துவங்கி அடுத்த சில வாரங்களில் அது லட்சங்களை எட்டியது ஆனால் ஒரு கட்டத்தில் பிச்சைக்காரன் தனக்கு இந்த வாழ்க்கையை அளித்த அந்த வள்ளலை மறந்தே விட்டான் புத்தம் புதிய ஆடைகளை உடுக்கத் தொடங்கியவன் தான் கடைக்கு வந்து ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டான் கழுத்தில் மைனர் செயின் அணிந்து கொண்டான் இரவு பகலாக லாபமே குறிக்கோள் என்று உழைத்தான் தானியங்களின் தரம் இவன் கடையில் நன்றாக இருந்தபடியால் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்தது ஒரு சில மாதங்கள் சென்றது அதுவரை தனது பிசினஸ் பார்ட்னராக அந்த செல்வந்தரின் பங்காக தினசரி பத்து சதவீதம் ஒதுக்கி வந்தவன் ஒரு கட்டத்தில் தனக்கு தானே கேட்டுக்கொண்டான் பார்டருக்கு நான் ஏன் பத்து சதவீதம் கொடுக்கணும் அவர் கடைக்கே வரதில்லையே உழைப்பெல்லாம் என்னோடது இரவு பகலா நான் தான் வேலை செய்கிறேன் இனி எனக்கே நூறு சதவீத லாபம் என்று முடிவு செய்தான் அடுத்த சில நிமிடங்களில் செல்வந்தர் புது பணக்காரனாகிவிட்ட பழைய பிச்சைக்காரனிடம் தனது லாபத்தின் பங்கை பெற கடைக்கு வந்தார் உழைப்பு எல்லாம் என்னோடது அப்படி இருக்க உங்களுக்கு எதுக்கு நான் பத்து சதவீதம் தரணும் எனக்கு தான் எல்லா லாபமும் சொந்தம் என்று ரூல்ஸ் பேசினான் அந்த செல்வந்தரின் இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன சொல்வீர்கள் ஒரு செகண்ட் யோசியுங்களேன் இதுதான் நமது எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கிறது ஆண்டவன் தான் பிசினஸ் பார்ட்னர் நாம் தான் அந்த புது பணக்காரன் ஆண்டவன் நமக்கு பிச்சை போட்டது இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியை நாம் விடும் ஒவ்வொரு மூச்சை ஆயின் புலன்களை நமக்கு கொடுத்து அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஆற்றல்கள் கொடுத்தான் இறைவன் அது மட்டுமா ஐம்புலன்கள் போதாது என்று கை கால் இதயம் சிறுநீரகம் கல்லீரல் என விலை முடியாத நம் உடல் கொடுத்தான் இப்படி இறைவன் நமக்கு கொடுத்தவற்றை பட்டியலிட துவங்கினால் அது முடிவே இல்லாமல் தான் கொண்டிருக்கும் இவ்வளவு தந்து அவனுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து சதவீத நேரத்தை தான் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான் அது கூட அவனது தேவைக்காக அல்ல அவன் தேவைகள் அச்சவன் நமது நன்றியுணர்ச்சிக்காக அதை எதிர்பார்க்கிறான் அவன் மீது நாம் வைத்திருக்கும் அன்புக்காக நன்றியுணர்ச்சி மட்டும் ஒருவரிடம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா இறைவனை வணங்குவதோ பதிகங்களை படிப்பதோ கோவிலுக்கு செல்வதோ உளவார பணி முதல் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதோ அல்லது சக மனிதர்களுக்கு உதவுவதோ இவை யாவும் செய்வது நமக்காகத்தான் நாம் நன்றியுடன் இருக்கிறோம் என்று காட்டத்தான் மற்றபடி இறைவனுக்கு அது தேவை என்பதால் அல்ல நன்றி வணக்கம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க